அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கோம் அப்படின்னா, அதாவது நான் ஊருக்குள்ளே இருக்கிறது வர எந்த ஒரு வதந்தியுமே இதுவரை என்ன பண்ணலை, கிளப்பல. ஆனால் இப்போ வந்து நான் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், அதாவது நீங்கள் கோயிலுக்கு வர்றீங்க, இருக்கப்பட்டவங்களும் வராங்க, இல்லாதவங்களும் வராங்க. நான் எல்லாரையுமே ஒரே மாதிரி தான் தாயா பிள்ளையா பார்த்துட்ருக்கேன். ஆனால் இருந்த போதிலும் வந்து, அதாவது சோத்துக்கே வழி இல்லை, குடிக்கவே கஞ்சி இல்லை, எனக்கு வந்து இருக்கே இடம்னு சொல்கிற நீங்கள், உங்ககிட்ட நான் அது எப்படிங்க 1,00,000 கொண்டாங்க, 2,00,000 கொண்டாங்க, இல்லை கண்டிப்பாக நீங்கள் தந்து தான் ஆகணும் அப்படின்னு எப்படி உங்கள்கிட்ட நான் கேட்பேன்? உங்களுக்கே சோத்துக்கு வழி இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எப்படி வந்து நான் உங்கள்கிட்ட வந்து கேட்க முடியும்? என்ன அர்த்தத்தில் நீங்கள் வந்து ஊருக்குள்ளே எப்படி சொல்கிறீங்க? இதை கேட்குற சில முட்டாள்கள் வந்து இதையும் கேட்டுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒருத்தன் வந்து கஷ்டப்படுறவன் மேலும் மேலும் நல்லா வாரான் அப்படின்னா அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அதுமா அதை விட்டுட்டு அவனை மட்டம் தட்டுறது, இந்த மட்டம் தட்டுற வேலை எதுவுமே வச்சுக்கிடாதீங்க. நான் வந்து ஒரு தெய்வத்தை கும்பிட்றவன். அந்த தெய்வம் வந்து எனக்கு எது வழி கொடுக்கோ அதை நான் செய்கிறேன். மனுஷனை நான் என்ன பண்ணலை, நம்பலை. ஆனால் இன்றைக்கி நான் மனுஷனுக்கு நான் ஒரு ரூபா சோறு கொடுத்தேன். ஆனால் கொடுத்த சோத்துக்கு நல்லாவே அவங்க வந்து என்கிட்ட வேலை பார்க்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கஷ்டத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த இந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த கடவுள்கிட்ட நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லுவீங்க. சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் வந்து இந்த பணம் வாங்கினேன், இந்த மாதிரி பணம் கொடுத்தேன் அப்படின்ட்டு யாரும் யாரும் வெக்கம் இல்லாமல் ஊருக்குள்ளே சொல்லிக்கிட்டு அலையாதீங்க. அதை அதை வந்து நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கிடணும். ஒன்றும் இல்லாத கதையை நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து இந்த கோயிலை மட்டம் தட்டணும், அந்த கோயில் வளர்ச்சி பிடிக்காம எவ்வளோக்கு தக்குன்னு நீங்கள் கேவலப்படுத்தணுமோ, அது முழுக்க முழுக்க அது உங்களுக்கு தான், எனக்கு இல்லை. அதனால இன்றைக்கி நான் வந்து படிக்கிற வயசில் இன்றைக்கி படிச்சுட்டு இன்றைக்கி வந்து ஆன்மீகங்கிற ஒரு வழியில் நான் போனாலும், நான் இன்றைக்கி சட்டி எடுத்தால் தான் கஞ்சிங்கிற நிலமையில தான் என்னுடைய வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. நான் வந்து மக்களுடைய வருமானத்தை வச்சு தான் நான் அதில் வந்து பொழைப்பு நடத்தணும் அப்படிங்கிறது இல்லை. எத்தனையோ குழந்தைகளை நான் படிக்க வைக்கிறேன், எத்தனையோ குழந்தைகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், இன்றைக்கும் எத்தனையோ பேருக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்டு தான் இருக்கேன். அதனால என்றைக்கும் நான் வந்து தர்மம் செய்கிறேன், என் கர்மம் நீங்குங்கிற நம்பிக்கையில் நான் அந்த வீடியோவை நான் வெளியே விடுதேன். ஒரு தப்பு பண்ணிவிட்டு ஆமாங்க நான் பண்ணிட்டேன் அப்படின்னு ஊரை விட்டு ஓடி ஒளிஞ்சா அது வந்து எல்லாருமே சொல்லலாம். என் வருமானத்துக்காக வேண்டி, என்னுடைய பொழைப்புக்காக வேண்டி நான் ஊர் விட்டு ஊர் போயிருக்கேன். ஆனாலும் அதை வந்து வீண் வதந்திகளை கிளப்பி விட்றது, ஒன்றும் இல்லாத கதையை உண்டு பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, மேயிற மாடு நக்கிற மாடு கெடுத்துச்சு. அந்த நக்கி திங்கிற நாயும் கொத்தி திங்கிற கோழியும் ஒருபோதுன்னு சொல்ல நம்பாதன்னு சொன்ன என் குரு கண்டிப்பாக எனக்கு இந்த சமயத்தில் வந்து எனக்கு நினைவுக்கு வருது. ஆனால் என்றைக்குமே இங்கே நல்லதுக்கு வந்து காலம் இல்லை. இன்றைக்கி வந்து எனக்கு வந்தது நாளைக்கு இதை வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இந்த மாதிரி வதந்திகளை கிளப்பி விடுவாங்க. அதனால் சக்திதேவி பக்தர்கள் கவனத்திற்கு, இந்த மாதிரி கோயிலில் இல்லாத சமயங்களில் வெளியூர் போகிறத பார்த்து என்கிட்ட வந்து அதை கேட்டான், இதை கேட்டான், நோனியை கேட்டான், நொடுக்க கேட்டான்னு தயவுசெய்து யாரும் இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை, வதந்திகளை பரப்பாதீங்க. அது உங்களுக்கு அழிவு தான். அது உங்களுக்கு அழிவை தேடி நீங்கள் இருக்கீங்க. இந்த மாசி கடைசி உங்களுக்கு போதாத நேரம் நான் நினச்சிக்கிட்டுதேன். அதனால் இனி இந்த வதந்திகளை கிளப்பணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.